என்னுடைய ஜெனரேஷனுக்கும் இன்னைக்கு இருக்கிற இளைஞர் ஜெனரேஷனுக்கும் வருங்கால இளைய தலைமுறை ஜெனரேஷனுக்கும் எனது வணக்கம். இந்த வீடியோ மூலமாக நான் உங்களோட பேச போகிறது எழுபது எண்பது தொண்ணூறுகளில் வெளியான பழைய படங்களை பற்றிய ஒரு அலசல், இல்லை அதை ஒரு பரிந்துரையாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். திரும்பிப்பார்க்கிறேன் இந்த நிகழ்ச்சியை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறதுல சேலம் கே ஆர் சாமி ஆகிய நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இந்த வாரம் பரிந்துரைக்கு எடுத்திருக்கிற படம் வந்து ஒரு அற்புதமான படம். படத்து பேர் என்ன தெரியுமா? arunodhayam. இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று மார்ச் அஞ்சுல வெளியிட்டிருக்காங்க. இதை வந்து முக்தா பிலிம்ஸ் எடுத்த கருப்பு வெள்ளை படம். இதில் நடித்த நடிகர்கள் வந்து நடிகர் திரு sivaji கணேசன் அவர்கள், சரோஜா தேவி, முத்துராமன், லக்ஷ்மி, சோ, மனோரமா, தேங்காய் சீனிவாசன், இன்னும் பல முன்னணி நட்சத்திரங்கள்லாம் நடிச்சிருக்காங்க. இதனுடைய கதை வசனத்தை மதுரை திருமாறன் அவர்கள் எழுதியிருக்காங்க. பாடல் கவியரசு கண்ணதாசன், இசை வந்து கே வி மகாதேவன், ஒளிப்பதிவு வர்மா. ரொம்ப அற்புதமான காட்சி அமைச்சிருக்காரு. இதை இயக்குனர் வந்து வி சீனிவாசன். இவரு நிறைய வெற்றி படங்களை எடுத்த இயக்குனர். இந்த கதையோட ஒன்லைனு, ஹீரோவோட தங்கச்சி வீட்டுக்காரர் ஒரு குடிகாரர். அந்த குடிகாரர் திருத்துறதுக்காக ஹீரோ வந்து பல முயற்சிகளை மேற்கொள்றாரு. அந்த முயற்சிகளே அவருடைய வாழ்க்கைக்கு பிரச்சனையா அமையுது. அந்த பிரச்சனையிலிருந்து அவர் வெளியே வர்றாரா இல்லையான்றதுதான் கதை. ஹீரோ ஒரு நிறுவனத்துல கேசியரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அந்த நிறுவனத்து மேனேஜரோட தங்கச்சிய ஹீரோ லவ் பண்றாரு. இது ஒரு ட்ராக்கு. அடுத்து அந்த மேனேஜர் ஹீரோவோட தங்கச்சிய லவ் பண்றாரு. இவங்க ஒரு ட்ராக். இது இப்படி போயிட்டு இருக்கும்போது ஹீரோனுடைய தங்கையின் காதல் ஹீரோவுக்கும் அவங்க அம்மாவுக்கும் தெரிய வருது. அப்போ ஹீரோ ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஏன்னா அந்த காதலர் வந்து மிகவும் நல்லவர், நேர்மையானவர், ஒழுக்கமானவர்ன்றது தெரிந்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இப்ப இந்த சூழ்நிலையில ஹீரோ வந்து தன் தங்கையின் காதலரை பார்க்கறதுக்காக போறாரு. அவர் ஒரு ஹோட்டல்ல சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. அப்போ போய் கதவை திறந்து பாக்குறாரு. அவருக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருக்கு. அங்க ஒரு பயங்கரமா குடிச்சுக்கிட்டு இருக்காரு. தன்னோட தங்கச்சியோட காதலன் வந்து குடிகாரன்ற அந்த வருத்தத்திலேயே அவரு ஹீரோ அவருடைய ஃப்ரெண்டு டாக்டரை பார்க்க போறாரு. டாக்டர்கிட்ட போய் வருத்தப்பட்டு இந்த சூழ்நிலையை சொல்லும் போது அவர் சொல்றாரு, இவனை திருத்தலாம், அதுக்கு ஒரு வழி இருக்கு, ஆனா அதுக்கு நீ ஒத்துக்கணும்ன்றாரு. என்ன வழின்னு நீயும் குடிகாரனா நடிக்கணுன்றாரு. ஆனா இவருக்கு ஒரே அதிர்ச்சி, நாம குடிகாரனா நடிக்கணும்னு. இருந்தாலும் தங்கையினுடைய வாழ்க்கைக்காக இவர் ஒத்துக்கிறாரு. அப்ப சொல்றாரு டாக்டரு, நீ வந்து குடி ஓவர் குடி குடிச்சு லைஃபோட எண்டு ஸ்டேஜுக்கு போயிட்டுன்ற மாதிரி நீ பயங்கரமா நடிக்கணும், அப்பதான் வந்து அவர் அதை பார்த்து திருந்துறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும்னு மாதிரி சொல்றாரு. இது அவரும் ஹீரோவும் அதுக்கு ஒத்துக்கிறாரு.
டாக்டருடைய அறிவுரைப்படி ஹீரோ வந்து பயங்கர குடிகார மாதிரி நடிக்கிறாரு. இதை பார்த்த ஹீரோவுடைய தங்கச்சி காதலன் வந்து பயந்து குடியை நிறுத்திடுறாரு. இவர் குடியை நிறுத்தின உடனே ரெண்டு பேத்துக்கும் கல்யாணமும் நடக்குது. கதை இந்த மாதிரி போயிட்டு இருக்க சமயத்துல ஹீரோ ஹீரோயினுடைய காதலும் அவங்க வீட்டுக்கு தெரிய வருது. அப்போ அந்த மேனேஜரும் தான் தங்கச்சியினுடைய காதலனா இவன் அப்படின்னு நினைச்சு அதிர்ச்சிக்குள்ள வர்றாரு. அதே நேரத்துல அந்த ஹீரோவுக்கும் அவருடைய அலுவலகத்திலிருந்தும் சரி வெளியில இருந்தும் சரி பல பிரச்சனைகள் அவரை நோக்கி வருது. இந்த பிரச்சனைகள்லாம் இருந்த ஒரு மீண்டு வர்றாரா இல்லையாங்கிறது தான் மேல்படியான கதை. இந்த படத்துல முத்து முத்தா அஞ்சு பாடல்கள். அந்த அஞ்சு பாடல்களும் கேட்க கேட்க கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி இனிமையான பாடல்கள். அது அது sivaji கணேசன் வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்ற இந்த இந்த குற்றத்தையெல்லாம் செஞ்சேன்ற அந்த பழி சொல்லுக்கு ஆளாகும் போது அம்மா கேட்கறாங்க, நீயாடா இதை செஞ்ச அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு ஒரு பாட்டு அந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே உனக்கு நீதான் நீதிபதி, உன் மனசை பார்த்துக்க நல்லபடின்னு. அந்த பாடல்கள் காலத்தால் அழியாது, நாம கேட்டுக்கிட்டே இருக்கலாம். இசை இனிமையான இசை, அதனுடைய பின்னணி இசைகள் சேர்க்கப்பட்டிருக்க விதம் வந்து மிக மிக அருமை. அதே போன்று ஒளிப்பதிவு, ஒளிப்பதிவு கருப்பு வெள்ளையாக இருந்தாலும் நாம அந்த இடத்த போய் பார்க்கணும் போல தோன்ற மாதிரியான ஒரு காட்சி அமைப்புகளும் அந்த வெளிப்புற படப்பிடிப்பும் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அருமை. அந்த காலத்திலேயே இந்த மாதிரி ஒரு படப்பிடிப்பை பார்க்கறதுன்னு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்கெல்லாம் சிகரம் வச்ச மாதிரி டைரக்டர் ஆஹா ஒவ்வொரு சீன் பை சீனு ரொம்ப அருமையா எடுத்துட்டு போயிருக்காரு. ஒரு கோர்வையா அதனுடைய அந்த நமக்கு ஒரு தொய்வே வராத அளவுக்கு இந்த படத்தை எடுத்துட்டு போயிருக்காரு. இந்த படத்தை நீங்க இப்ப இருக்கிற சமுதாயம் சரி, எல்லா இளைஞர்களும் சரி, இந்த படத்தை கண்டிப்பா பார்க்கணும். இந்த படத்துல நாம தெரிஞ்சுக்கிற கருத்து என்னன்னா, யாரை நம்புறோமோ அவங்களையும், யார் உண்மையானவங்கன்னு தெ நமக்கு தெரியுதோ இவங்களையும் நாம சந்தேகப்படவே கூடாது. இந்த அப்படி சந்தேகப்பட்டா நம்ம வாழ்க்கையில பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுங்கிறத இந்த படம் நமக்கு எடுத்துக்காட்டுது. அது அது இல்லாம இந்த படத்துல நாம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமானது தாய் பாசம், தங்கை பாசம், மற்ற நாம் நேர்மையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும்ன்ற பல கருத்துக்களை நம்ம மனசுல பதிகிற மாதிரி எடுத்து சொல்லியிருக்காங்க. இன்றைய இளைஞர் சமுதாயம் இதை பார்க்க வேண்டும், பார்த்து சந்தோஷப்பட வேண்டும் ஆஹ் என்று கூறி இன்று விடைபெறுவது உங்கள் நண்பன் சேலம் கே ஆர் சாமி. நண்பர்களே, இந்த சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து இந்த சேனல்ல என்ன படம் ரிவ்யூ பண்ணலான்றதை கமெண்ட் பண்ணுங்க.